Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இந்த இமேஜை பார்த்தாலே தெரியுது, ரொம்பவே ஒரு மங்களகரமான ஒரு இமேஜாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசின் இலவச பரிசு பொருட்கள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒவ்வொரு முறையும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் ரொக்கமும் வந்து நம்மளுக்கு பரிசாக கிடைக்கும். இந்த முறை வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அதாவது போன முறை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அரிசி, பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வந்து பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொடுத்தாங்க கரும்புடன். இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேட்டி, சேலை மற்றும் பொங்கல் பரிசுக்கு பதிலாக 1000 ரூபாய் வந்து ரொக்கம் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லிட்டு வராங்க. ஏன் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, வெல்லம், நெய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரம் இல்லாத பொருட்களை தரதாக வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நிவர்த்தி செய்யணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பதிலாக நம்ம ரொக்கமாக கொடுத்தா அவங்களே இஷ்டப்பட்டு ஏதாச்சும் வாங்கிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து 1000 ரூபாய் வந்து ரொக்க பரிசை வந்து தரதாக முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து ரொக்கம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி, வெல்லம் இது வாங்கிறதுக்காக அந்த பொருட்களாக தராமல் அதுக்கு ஒரு 1000. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது இந்த பொங்கலுக்கு அப்படின்ற முடிவு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் முடிவுகள் வந்து கண்டிப்பாக மாறலாம். அதாவது 1000 ரூபாய் உங்களுக்கு ரொக்கமாக கொடுத்துட்டு இன்னும் இருக்கிற அந்த 1000 ரூபாய்க்கு அரிசி, வெல்லம் இந்த மாதிரி பொருட்களும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பதிலாக 1000 ரூபாய் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு 2000 ரூபாய் வந்து கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு வந்து தமிழக அரசின் மூலமாக கொடுக்கப்படும் என்பதை இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.